அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு. அன்பானவர்களே, பத்ரு யுத்தத்தில் நடைபெற்ற ஒரு சுவாரஸ்யமான சம்பவம். ஒரு வீட்டில் சஹா ரசூல்லா போருக்கு அழைச்சிட்டாங்க. ஒரு வீட்டில் விவாதம் நடக்குது, தகப்பனுக்கும் மகனுக்கும். கைசமார் அலி அல்லா அவர்கள் தகப்பனாக இருக்கிறாங்க, சாதிபுனு கைசமா மகன். இவங்க ரெண்டு பேருக்கும் விவாதம் நடக்குது. தகப்பன் சொல்கிறாரு, நீ இல்லை இல்லை நீ இருப்பா, நீ வீட்டில் இரு, பிள்ளையை பார்த்துக்க, மனைவியை பார்த்துக்க, நான் போருக்கு போகிறேன்னு சொல்கிறாங்க. இல்லை தகப்பனே, நான் ஒருபோதும் விட்டு கொடுக்க மாட்டேன், நான் போருக்கு போகிறேன், நீங்கள் வீட்டில் இருங்க. இது சுக பிரச்சனை அல்ல, சொர்க்க பிரச்சனை. நான் சொர்க்கத்தை அடைய வேண்டும். நான் வேறு எதை நீங்கள் விட்டு கொடுத்தாலும் விட்டு கொடுத்துருவேன், ஆனால் சொர்க்கத்தை ஒருபோதும் நான் விட்டு கொடுக்க மாட்டேன், நான் தான் போருக்கு போகணும்னு சொல்கிறாங்க. ரெண்டு பேருக்கு விவாதம் வருது. கடைசியாக சீட்டு குலுக்கி போடுறாங்க. அந்த சீட்டு குலுக்கி போடுறதில் மகனுடைய பேர் வருகிறது, சாதிபுனு கைசமாவுடைய பேர் வருகிறது ரலியல்லாஹு. அவர்கள் ஆசைப்பட்டது போல பத்ரு போரிலே கலந்து கொண்டார்கள், தன்னுடைய உயிரை சஹீதாக்கினார்கள். அன்பானவர்களை, எதுக்காக வேண்டி தன் உயிரை அல்லாஹுக்காக கொடுப்பதற்கு இங்கே போட்டி நடக்குது. ஆனால் நம்மிடத்தில் என்ன போட்டி நடக்குது? நீ குடும்பங்களில் என்ன போட்டி நடக்குது? சொத்துக்காக, சுகத்துக்காக, காசுக்காக, பணத்துக்காக இன்றைக்கி நமக்கு போட்டி நடக்குது, யார் அடைகிறதுன்னு சொல்லி. ஆனால் உயிரை விட வேண்டும், சொர்க்கத்தை பெற வேண்டும் என்கின்ற நோக்கத்தில் விட்டாங்க, சகிதானாங்க. நாம் எப்படி சொர்க்கத்தை பெறப்போகிறோம் அன்பானவர்களே? நாம் எதை தியாகம் செய்ய போகிறோம்? யோசித்து பாருங்கள்.